ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம டெரஸ் கார்டன் நிறைய காய்கறிகள் ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்கள ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு தைப்பட்ட சீசனுக்கு போட்ட செடிகளோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, என்ன உரங்கள் கொடுக்கலாம், அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டாக என்னுடைய சேனல் நல்லா க்ரோத் ஆகிட்டுருக்கு. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்து நிறைய வீடியோக்கள் போடுங்க அப்படின்னு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டு வாங்க. எனக்கு தெரிஞ்ச அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தைப்பட்ட சீசனுக்கு விதைகளெல்லாம் சின்ன சின்ன பாட்டில் போட்டு ஒரு டூ வீக்ஸ் கழித்து பெரிய பாட்டில் நடவு செய்த வீடியோவும் போட்டிருந்தேன். தொடர்ந்து என்னுடைய சேனல் வாட்ச் பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். இப்போ அந்த செடிகளோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, இந்த நேரத்தில் நம்ம என்ன உரங்கள் கொடுக்கலாம் போகிறேன், அதுதான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு தொட்டியில் செடி பீன்ஸ் போட்டேன். நல்ல செழிப்பாக வளர்ந்து பூ எடுத்து இப்போ காய்க்கவும் தொடங்கிட்டாங்க பாருங்கள். நான் சின்ன செடியிலே காய்கள் பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் டைமாக செடி பீன்ஸ் காய் என்னுடைய டெரஸ் கார்டனில் கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. இப்போ இந்த செடிகளாம் பேலன்ஸ்க்காக இது போல் கம்பு வச்சு கட்டினா தான் நேராக வளருவாங்க, இல்லைன்னா மொத்த செடியும் கீழே சாஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து சிவப்பு வெண்டை செடி நாலு தொட்டியில் போட்டேன். நல்ல செழிப்பாக வளர்ந்து வர்றாங்க. இதில் கூடவே ஒரு முள்ளங்கி நடவு செய்ததால் ஸ்லோ பிக்கப்புன்னு நினைக்கிறேன். சிவப்பு வெண்டையில் ஒரு தொட்டிக்கு ஒரே ஒரு செடி தான் நடவு செய்தேன். இவங்கெல்லாம் தானாக வளர்ந்த செடிகள். இப்போ எடுத்து வேறு ஒரு தொட்டியில் நட்டணும். இதிலே விட்டோம்னா வெண்டைக்காய் செடியை பாதிப்பாங்க. கொத்தவரை ஒரு நாலு தொட்டியில் வளர்க்கலான்னு விதைகள் போட்டேன். ஒரே ஒரு செடி தான் எனக்கு கிடச்சிருக்கு. இதில் இருக்கக்கூடிய தப்பு செடிகள்லாம் கொஞ்சம் பிடுங்கிடலாம். இந்த ஒரு செடியாக இருந்தாலும் நல்லா சூப்பராக தழ தழன்னு வளர்றாங்க. தப்பு செடியாக ஒரு ஒரு தொட்டிலையும் தக்காளி செடிகள் இருந்தது. அதை எடுத்துட்டு ஒரே ஒரு தொட்டியில் நட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு தனித்தனியாக நடவு செய்யறதுக்கு தொட்டி இல்லை. கொஞ்சம் வளர்ந்த பிறகு வேறு தொட்டியில் மாற்றி வச்சுருவேன். ரெண்டு தொட்டியில் முள்ளங்கி நடவு செய்து வச்சேன். வெள்ளை முள்ளங்கி காய்கள் பிடிக்க தொடங்கிட்டாங்க. இந்த முள்ளங்கி வந்து ஒன்றரை மாதத்துலேயே அறுவடை செய்திடலாம். இந்த பெரிய பெயிண்ட் பக்கெட்டில் பாகற்காய் செடி நினச்சி நட்டேன். வளரும்போது தான் தெரியுது இதுவும் செடி பீன்ஸுன்னு. சரி இருக்கட்டும்னு விட்டாச்சு. அடுத்தது இந்த தைப்பட்டத்துக்கு பாகற்காய் ரெண்டு தொட்டியில் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஆறு விதை போட்டேன். ஒரே ஒரு விதை தான் நல்லா முளைச்சி சூப்பராக அது பாருங்கள் எப்படி வளர்ந்து போகிறாங்கன்னு.
மேலே ஏறத்துக்கு கயிறும் கட்டியாச்சு. இந்த ஸ்டெம்மு இந்த மேலே ஏறும் பொழுது தான் நம்ம முனையை கிள்ளி விடணும். அப்போ தான் நிறைய சைட் பிரான்ச்சஸ் வருவாங்க. அதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இப்போவே பூக்களும் எடுக்க ஸ்டார்ட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த கொடிக்காய்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவைக்காய் கொடி இந்த பெரிய செடியிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சேன். ரெண்டு கட்டிங்ஸில் ஒன்று தான் வளர்ந்தாங்க. இப்போ கம்பு வச்சு மேலே ஏறத்து கட்டியாச்சு. சூப்பராக இனி கொடி பிடிச்சிருவாங்க. எனவே ஒரு தொட்டியில் கோவைக்காய் வளர்ந்து வர்றாங்க. நிறைய ஹார்வெஸ்ட்டுக்கும் காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ முத்தின காய்கள்லாம் எடுத்துக்கலாம். கண்டினியூவாக எனக்கு கோவைக்காய் இந்த வருடம் நிறைய கொடுத்துட்டாங்க. அதோட இதுலேருந்து ஸ்டெம்மை எடுத்து இன்னொரு தொட்டியில் அடுத்த சீசனுக்கு வச்சாச்சு. இந்த முறை நம்ம வீட்டில் செடிகளை வளர்க்குறோம் அப்படின்னா அதுலேருந்து கட்டிங்ஸ் முறையில் எப்படி செடிகளை வளர்க்கலாம்னு நாமளே கற்றுக்கிட்டு நாமளே நம்ம வீட்டில் அருமையாக வளர்த்து எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த வருடம் ஆடிப்பட்டத்துக்கு நான் நான் கோவைக்காய் கட்டிங்ஸ் இரநூறுபா கொடுத்து ரெண்டு கட்டிங்ஸ் வாங்கினேன். இப்போ அதிலேருந்து இன்னொரு செடி இப்போ உருவாக்கிட்டேன். இதே மாதிரி கார்டன் வச்சுக்கிற நண்பர்களெல்லாம் கண்டிப்பாக செய்யலாம். இவங்கெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம உரங்கள் கொடுக்கறதுனால தான் நமக்கு இந்த அளவுக்கு காய்கள் கண்டினியூவாக கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவைக்காய் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்து கத்திரிக்காய் செடியில் பாருங்கள், உஜாலா ப்ளூ நீல கத்திரிக்காய். அடுத்து இங்கே ஒன்று இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட். அடுத்து இது மூன்றாவது காய். அடுத்து வச்சுருக்காங்க இது. இப்போ முத்தின கத்திரிக்காயை மட்டும் கட் பண்ணியிருக்கோம். இன்னமும் காய்கள் இருக்குது. ஒரே நாளில் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது தக்காளி இந்த வருஷம் எனக்கு சக்கப்போடு போட்டுட்ருக்கு. இவங்களை கட் பண்ணுறதுக்கு சிசர் வேண்டாம், கையாலே இப்படி எடுத்தோம்னாலே வந்துடுவாங்க.
நம்மளுடைய டெரஸ் கார்டனில் நம்ம காய்கறி செடிகளை வளர்க்கும் பொழுது விதைகள் வாங்குறது, மண் ரெடி பண்ணுறது, அப்புறம் பூச்சி தாக்குதல் வந்தால் அந்த பூச்சி கட்டுப்படுத்துறதுக்கு உரங்கள் நாமளே ரெடி பண்ணுறது, இது போல் பல வேலைகள் இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு டயர்டாகவும் இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். அதனுடைய பலன் பார்த்திங்கன்னா இந்த காய்கறி ஹார்வெஸ்ட் பண்ணும்போது தாங்க இருக்குது. நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் கரைஞ்சி இப்போ காணாமல் போயிடும். இந்த ஆறு செகண்ட் ஹார்வெஸ்ட் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி ஹார்வெஸ்ட் பண்ணேன். வீடியோவும் போட்டிருந்தேன். நிறைய நண்பர்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இதில் இருக்கக்கூடிய பழம் பழுத்து பக்கத்து தொட்டிலேயே விழுந்துட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து மடிப்பு மடிப்பாக இருக்குது. இங்கே ஒரு பழம், இந்த ஒரு செடியில் மட்டும் தக்காளி வந்து மடிப்பு மடிப்பாக இருக்குது. நாட்டு தக்காளின்னு நினைக்கிறேன். அளவுக்கு இந்த முறை மெகா ஹார்வெஸ்ட்டுன்னே சொல்லலாம். இன்னமும் கொஞ்சம் இருக்குது தக்காளி, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு செடியில் நிறைய பழங்கள் இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கொத்தில் பாருங்கள், ஆறு தக்காளி. இந்த ஒரு செடியிலேருந்து இவ்வளோ பழங்கள் கிடச்சிருக்கு. தட்டே பிடிக்காத அளவுக்கு தக்காளி ஹார்வெஸ்ட் செஞ்சாச்சு. அப்படியே இன்றைக்கி சமையலுக்கு தேவையான புதினாவும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லா காய்கறியும் அறுவடை பண்ணிட்டோம். தக்காளி வந்து ஒரு கிலோ அளவுக்கு எனக்கு காய்ச்சிருக்கு. கத்திரிக்காயில் ரெண்டு வெரைட்டி கத்திரிக்காய் போட்டேன், ரெண்டுமே நிறைய காய்கள் கொடுத்துருக்கு. கொஞ்சம் கோவைக்காய் கிடச்சிருக்கு. புதினா இலைகள் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு டெரஸ் கார்டன்லேருந்து காய்கள்லாம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல ஒரு பராமரிப்பும் உரங்களும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ காய்கள் எடுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா முத்தின காய்களையும் பழுத்த பழங்களையும் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்து நிறைய பூக்கள் எடுத்து காய்கள் கொடுக்கறதுக்கும் காய்த்திருக்கக்கூடிய காய்கள் எல்லாம் பழமாகணும் அப்படின்னா நம்ம இப்போ உரங்கள் கொடுக்கணும். அதுதான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கொடுக்க போகிற உரம்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் உரம் தான். என்னுடைய வீட்டில் கிச்சனில் என்னென்ன காய்கறி கழிவுகள் இருக்கோ அதெல்லாம் ஒரு பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
பீட்ரூட்டுடைய தோல், வெங்காயத்தோல், அடுத்தது இந்த வாழைப்பழத்தினுடைய தோல், காய்கறி தோல், பழைய சாதம், மிச்சமாக இருந்த பழைய சாதம், புளிச்ச மோர், எது எதெல்லாம் வேஸ்ட்டோ அதெல்லாம் இந்த பக்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிச்சன் கழிவு லிக்விட் உரத்தோட இந்த ஜீவாமிர்தம் எடுத்திருக்கேன். இதையும் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் டைலூட் பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொடுக்க போகிறேன். ஜீவாமிர்த கரைசல் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். மாட்டோட ஐந்து மூலப்பொருட்களை வச்சு இந்த ஜீவாமிர்த கரைசல் செய்வாங்க. இயற்கை விவசாயத்தில் இது அதிகமாகவே பயன்படுத்துவாங்க. இப்போ நம்மளால் ரெடி பண்ண முடியாதுன்றதுனால ஆன்லைனில் வாங்கியிருக்கேன். இதை மண்ணை வளப்படுத்தக்கூடிய ஒரு உரம், லிக்விட் உரம். இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கம் வர்றதுக்காக மண்ணை கிளறி செடியோட வேரில் கொடுக்கக்கூடிய உரம் இது. இப்போ இந்த கிச்சன் கழிவு வந்து குறைந்த அளவு தான் இருக்குது, செடி தொட்டிகள் நிறைய இருக்குது. அதனால் நான் இந்த ஜீவாமிர்த கரைசலை கொஞ்சம் கலந்து தண்ணியில் டைலூட் பண்ணி இப்போ எல்லா செடிகளுக்கும் கொடுக்க போகிறேன். ஜீவாமிர்த கரைசல் வந்து ஒன் is to ten அந்த ரேஷியோவில் செடிகளுக்கு கொடுத்து வரலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதுமானது. நம்ம செடி தொட்டிகளில் இருக்கக்கூடிய செடிகளோட வளர்ச்சி டல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சா இந்த ஜீவாமிர்த கரைசலை பத்து மடங்கு தண்ணியில் கலந்து கொடுத்தா நல்லா தழைக்க தொடங்குவாங்க. இப்போ அதான் கொடுக்க போகிறோம். இப்போ தண்ணியில் டைலூட் பண்ணிட்டோம். இந்த வேஸ்டெல்லாம் வெளியே போட்டுடலாம். எப்போவுமே நம்ம செடிகளுக்கு நீர்ம உரங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா மண்ணை கலர வேண்டியதில்லை. நீர்ம உரங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா டைரெக்டாக அப்படியே மண்ணை சுற்றி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கொடுத்தா போதும். நம்ம சாலிட் உரங்கள் கொடுக்கும் பொழுது தான் மண்ணை கிளறி உரங்களை ஈவனாக போடணும். இந்த காராமணி செடிக்கு கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Happy gardening. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.